பூண்டு நம்ம எப்படி உரிக்கலான்றதை பார்க்கலாம். ஏன்னா எப்பயுமே நம்ம கத்தி வச்சு உரிப்போம், இல்லைன்னா வாணலில் போட்டு வறுத்துட்டு உரிப்போம், இல்லைன்னா தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம உரிப்போம். அந்த மாதிரி உரித்தாலும் நல்லா வரும். இது அதை விடவே இன்னும் சூப்பராக இருக்கிற ஒரு டிஷ்ஷு தான், ஒரு மெத்தேடு தான், டிஷ்ஷு கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா பல்லு பல்லாக நம்ம எடுத்துக்கணும். இந்த பூண்டெல்லாம் பல்லு பல்லாக எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன நைஸாக இருக்கிற பூண்டு கூட இதில் இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா உரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம தோலெல்லாம் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு பூண்டு ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இது ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிய வந்ததுக்கப்புறம் இந்த பூண்டு அதை அது கூட வச்சிடலாம். அந்த கிண்ணத்தை வச்சு அதில் வச்சிடலாம். குக்கரில் வச்சுட்டு மேலே வந்து மூடி போட்டு விசில் வச்சிடலாம். விசில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நம்ம ஸ்டவ் வந்து இப்போ எரியக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இந்த ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். விசிலெல்லாம் விட தேவையில்லை. நம்ம உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பூண்டு வச்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ உரித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா அழகாக உரிஞ்சு வரும். அப்படியே அழகாக வரும். 2 நிமிஷத்தில் உரிச்சிடலாம். எவ்வளோ பூண்டு இருந்தாலும் நம்ம உரிச்சிடலாம். நம்ம கொஞ்சமாக தேவைப்படும் அப்படின்னா நம்ம கையில் கூட உரிச்சிடலாம். நிறையா தேவைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம இப்போ கடையிலலாம் பிரியாணி போடுறாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி போட்டாங்கன்னா இந்த மாதிரி சீக்கிரமாக உரிச்சிடலாம். நமக்கு நகமும் வலிக்காது. இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி வருதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for watch. இந்த குட்டி குட்டி பூண்டு கூட நம்ம நல்லா உரித்து எடுத்துடலாம். கையே வலிக்காது, நகமே வலிக்காது, அப்படியே எடுத்து வந்துடும். நமக்கு வந்து பூண்டு வந்து நம்ம சூடு தான் ஏறும். ஆனால் பூண்டு வந்து அந்த பச்சை இதெல்லாம் போகவே போகாது. அந்த காரமெல்லாம் அப்படியே தான் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for watch.